அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சி நமது GUMMIDipoondi ஃபோட்டோகிராஃபர் மற்றும் வீடியோகிராஃபர் அசோசியேஷன் பொங்கல் திருநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. சிறப்பாக இந்த நிகழ்ச்சி இதோட முடியக்கூடாது. வர வரும் காலங்களில் குடும்ப விழாவாக, அதாவது ஆண்கள் பெண்கள் எல்லாரும் சேர்ந்து வருங்காலங்களில் இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் எல்லாரும் கேட்டுக்கொள்கிறேன். மறுபடியும் இந்த பொங்கல் விழா மட்டும் நம்ம மாநிலத்தை மட்டும் இல்லை, அதர் மாநிலங்கள்லேயும் சங்கராந்தி என்ற பேரில் கொண்டாடப்படுகிறது இந்த விழா. இந்த சமத்துவ பொங்கல் விழாவை இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக கொண்டாடணும்னு சொல்லி திருவள்ளூர் மற்றும் தமிழ்நாடு PHOTO VIDEO அசோசியேஷன் சங்கம் சார்பாக அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
అందరికీ నమస్కారం.
Gummidipoondi photographers association 2026 Pongal celebrations జరుపుకుంటున్నాం. ఈ యూనియన్ స్టార్ట్ చేసి, ఫోటోగ్రాఫర్స్ యూనియన్ స్టార్ట్ చేసి సుమారు 18 సంవత్సరాలు అవుతుంది. 18 సంవత్సరాలకు గాను మొట్టమొదట ఈరోజు పొంగల్ని జరుపుకుంటున్నాం. 2026లో పొంగల్ జరుపుకుంటున్నాం. అదేవిధంగా ఇప్పుడు ఫోటోగ్రాఫర్స్ మాత్రమే ఈరోజు అందరూ కలుసుకొని చేస్తున్నాము. నెక్స్ట్ ఇయర్కి ఫ్యామిలీస్తో పాటు అందరూ వచ్చి ఈ కార్యక్రమం జరుపుకోవాలని కోరుకుంటున్నాము. ఈ ప్రోగ్రాము సంవత్సరాల పొడుగు జరుపుకోవాలని కోరుకుంటున్నాను. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப வருஷம், 10 வருஷம் முன்னாடி சமத்துவ பொங்கல் நம்ம பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் பண்ணுறோம். இதே போல் தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லோரும் வரணும், சந்தோஷமாக நடத்தணும். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அவ்வளோ.
அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்களுடைய GUMMIDIPOONDI புகைப்பட கலைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாட்டி சமத்துவ பொங்கல் இந்த அதாவது இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கோம். அது ரொம்ப நாளாக கொஞ்சம் இது இல்லாமல் கொஞ்சம் டச் விட்டு போச்சு. இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வாட்டி வந்து புகைப்பட உறுப்பினர்கள் மட்டும் ஆரம்பிச்சிருக்கோம். அடுத்த வாட்டி எல்லோரும் குடும்பத்தோடு சேர்ந்து பண்ணலான்ற ஒரு இதுவும் இருக்குது. இது போன்ற வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய இடத்துல போய் PHOTO எடுப்போம். அது பொங்கல் கொண்டாடுறது, கம்பெனிங்களில் இதெல்லாம் போய் ஷூட்டு நிறைய எடுத்திருப்போம், செஞ்சுருப்போம். ஆனால் நமக்கு ஒரு எண்ணம் வரும், ஐயோ நம்ம இந்த மாதிரிலாம் பண்ண முடியலையே, என்ஜாய் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுவும் நம்மளும் இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்ம புதிய நிர்வாகிகள் வந்து பார்த்திங்கன்னா புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம நிர்வாகிகள் பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பொங்கலுடைய கொண்டாட்டத்தை வந்து முன்னாடியே நமக்கு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். மேலும் மேலும் இது மேலே நல்ல நல்ல விஷயங்கள் பண்ணணும். அது உறுப்பினர் எல்லாருமே சப்போர்ட் பண்ணி இன்னும் நல்லா பண்ணுவோன்றதை நான் இந்த நேரத்தில் தெரிஞ்சு வச்சுக்கிறேன். அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
HAPPy Pongal.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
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 தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ.
முப்பாட்டன் காலம் தொட்டு முப்போகம் யாரால, கல்மேடு தாண்டி வரும் காவேரி நீரால, சேத்தோட சேர்ந்த வெத நாத்து விடாதா, நாத்தோட சேதி சொல்ல காத்து வராதா, செவ்வாழ செங்கரும்பு சாதி மல்லி தோட்டந்தான், எல்லாமே இங்கே இருக்க ஏதுமில்ல வாட்டந்தான்.
நம்ம சொர்க்கம் என்பது மண்ணில் உள்ளது வானில் இல்லையடி. நம்ம இன்பம் என்பது கண்ணில் உள்ளது கனவில் இல்லையடி.
தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பாட்டு சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
நமக்கு கேமரா தான் தெய்வம்.
பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி.
நம்ம குலதெய்வம் யாருன்னா கேமரா தான் நான் சொல்லுவேன்.
பொங்கல பொங்கல வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி. பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
பரவாயில்ல பரவாயில்ல. ஏன்னா இதான் ரெக்கார்டிங் கரெக்டாக சவுண்டு கேட்குது பக்கத்தில் கேமராவில், சூப்பராக இருக்கும்.
ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட, சின்ன கிளிகள் பறந்து ஆட, சிந்து கவிகள் குயில்கள் பாட, புது ராகம் புது தாளம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
ஆள் பார்க்குற சும்மா தான் இருப்பா வாய்ஸ்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள மஞ்சள எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சி. புஞ்சையும் நஞ்சையும் இந்த பூமியும் சாமியும் இனி நம் கட்சி நம் கட்சி நம் கட்சி.
சத்யானா வா வா, நான் போயிடும்.
வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தான் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தால் இனித்திடும் வாழும் நாள் வரை. குழந்தைகள் கூட குமரியும் ஆட, மந்த மாருதம் வீசுது, மலைய மாருதம் பாடுது. பூ பூக்கும் மாசம் தை மாசம்,
கூப்பிட்டீங்க வந்து நின்னேன்.
ஊரெங்கும் வீசும்
இதை நான் அவர் வர சொல்கிறேன், அவர் வர சொல்கிறேன்.
ஓகேவா?
பூவாசம்.
அவர் அங்கேயே தான் இருப்பார். சாவி என்கிட்ட தான் இருக்குது.
வணக்கம். இனிய புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். திருவள்ளூர் மாவட்டம் GUMMIDipoondi வட்டார கிளையின் சார்பாக இன்றைய தினம் சிறப்பாக இந்த பொங்கல் சமத்துவ பொங்கல் தினத்துக்கு வருகை புரிந்த அனைத்து உறுப்பினர் நிர்வாகிகள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் வரக்கூடிய இந்த நாளில் உங்கள் இல்லங்களில் உங்கள் குடும்பங்களில் வளமோடும் நலமோடும் வாழ என்னுடைய வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொண்டு, மென்மேலும் அனைவரும் வந்து இங்கே நடத்தக்கூடிய இந்த சமத்துவ பொங்கலை சிறப்பான முறையில் நம்ம குடும்பங்களிலையும் எந்த ஒரு சண்டை சச்சரவும் இல்லாமல் அமைதியான முறையில் வழிபாடு செய்து மகிழ்ச்சியோடு வாழ வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். மேற்கொண்டு இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கொண்டு, நமக்கு இந்த மண்டபத்தை கொடுத்து உதவி புரிந்த மல்லீஸ்வரி திருமண மண்டபத்தின் உரிமையாளர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை அனைவரின் சார்பாக தெரிவித்துக்கொண்டு அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
GUMMIDipoondi வட்டார கிளையின் அழைப்பை ஏற்று இன்று சமத்துவ பொங்கல் சிறப்பாக நடைபெற உதவி புரிந்த நமக்கு இந்த சமத்துவ பொங்கலை வந்து சிறப்பாக செய்யணும் அப்படின்னு நினச்சா தலைவருக்கும் தலைவரோட இந்த சமத்துவ பொங்கல் வைக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்த மூத்த கலைஞருக்கும் இந்த சமத்துவ பொங்கலுக்கு வந்துட்டு கூட இருந்து ஒத்துழைச்ச அனைத்து உறுப்பினருக்கும் அழைப்பை ஏற்று வந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நம்ம கிளையின் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த விழாவில் கலந்துக்கிட்ட எல்லா உறுப்பினர்களுக்கும் ஒரு சிறப்பு பரிசு இருக்குது. ஆனால் எப்போ என்ன ஏதுன்றது பிறகு வரும். ஆனால் இந்த நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய கூட்டத்துங்களில் அவங்க கலந்துக்கணும். அவங்க கலந்துக்கிட்டால் மட்டும்தான் அந்த பரிசு அவங்களுக்கு கிடைக்கும். எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும்ன்றது தெரியாது. ஆனால் கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக கிடைக்கும் போது அவங்க முகத்தில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அப்போ அந்த நேரத்தில் அவங்களுக்கு தெரியும். அது ஒரு சர்ப்ரைஸாகவும் இருக்கும். மிக விரைவில் அந்த கூட்டத்தில் தெரிவிப்போம். அதே மாதிரி எல்லா கூட்டத்துலேயும் நம்ம உறுப்பினர்களை கலந்துக்கணும். அதே மாதிரி அடுத்த 2026 நடக்க போகிற இந்த சமத்துவ பொங்கல் விழாவில் நம்ம உறுப்பினர்களுக்கு எல்லாருக்குமே சங்கத்தின் சார்பாக ஏதாவது ஒரு துணிமணி எடுத்து கொடுக்கணுன்ற ஒரு நினைவு இருக்குது. ஆனால் நடக்கும்னு நினைக்கிறேன். அதுக்குண்டான முயற்சியில் இருப்போம். காரணம் என்னன்னாக்கா அதுக்குண்டான நிதி பற்றாக்குறை இருக்குது. பட் இருந்தாலும் நிதியை பெருக்கி அதுக்குண்டான செயலில் இருக்கும். அதனால் அடுத்த முறை குடும்பத்தோடு கலந்துக்கணும் அப்படின்றத எங்களுடைய எண்ணம். அதுக்கு நீங்களாம் ஒத்துழைப்பு கொடுத்தீங்களா, நீங்கள் எந்த அளவுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு இதை விட சிறப்பாக நடக்கும்ன்றதை நான் தெரியப்படுத்திக்கிறேன். நம்ம கிளையின் சார்பாக வந்திருந்த எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். இப்பொழுது நடைபெற்ற GUMMIDipoondi வட்டார கிளையின் சமத்துவ பொங்கல் விழாவுக்கு வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றி. நன்றி, வணக்கம்.
நமது GUMMIDipoondi வட்டார கிளையின் சமத்துவ பொங்கல் விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த அருமையான நேரத்திலே இந்த பொன்னான நிகழ்ச்சிக்கு வந்திருந்த அனைவருக்கும்
இந்த கேக் வாங்கிட்டு வந்து நீங்க தானேங்க?
வாங்க சார்.
சார் ஐடியா வருது, ஆனா கேக்கும் அவர் பண்ணல, பேமெண்ட் மட்டும் தான் இருக்கும் சார்.
இல்ல இல்ல இல்ல, இந்த அழைப்பை ஏற்று வந்து இந்த முன்னாள் தலைவர் நமது தாமுஜி அவர்களுக்கு இந்த அருமையான இந்த கட்டை கத்தியை அட்டை கத்தியாக மாற்றி, பித்தளை கத்தியை தங்க கத்தியாக மாற்றி நம்ம தலைவரிடம் ஒப்படைக்கிறோம். அவர் வெட்டுவார் இப்போ.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
நல்லா இருக்காது.
குமார் வாங்க, குமார் வாங்க.
பொங்கலோ பொங்கல், happy Pongal.
HAPPY Pongal,
முன்னாள் தலைவர் கொடுங்க. நீங்க கொடுங்க சார்.
ஓகே, ரைட்.
உடம்புக்குள்ள கூச குப்ப கூளம் வத்த வச்சு காயலாம்.
தை போறக்கும் நாளை விடியும் நல்ல வேளை, பொங்கப்பாலு வெள்ளம் போல பாயலாம்.
அச்சு வெள்ளம் பச்சரிசி வெட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள்தான். காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்ல பாடத்தான்.
தவிலை தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
எல்லோரும் மொத்தத்திலே சந்தோஷ வெப்பத்திலே, காட்டுக்குயிலு மனசுக்குள்ள பாட்டுக்கென்றும் பஞ்சம் இல்லை பாடத்தான்.
தட்டு துள்ளிக்கிட்டு கவலை விட்டு கச்சை கட்டு ஆடத்தான்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.